கிருஷ்ணகிரியில் மக்கள் மனிதநேய இயக்க மாநில தலைவர் இல்ல விழாவில் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்று சிறப்பித்தார். மக்கள் மனிதநேய இயக்க மாநில தலைவர் திருப்பதி அவர்களின் இல்ல பிறந்த நாள் விழா மற்றும் காதணி விழா நேற்று நடைபெற்றது. கிருஷ்ணகிரி சேலம் சாலையில் உள்ள தமிழ்நாடு திருமண மண்டபத்தில் நடைபெற்ற விழாவில் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளருமான அசோக்குமார் விழாவில் பங்கேற்று வாழ்த்துக்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் அவர்களுக்கு பொன்னாடை மலர் மாலை அணிவித்து நன்றியை மாநில தலைவர் திருப்பதி தெரிவித்துக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி அதிமுக நகர கழக செயலாளர் கேசவன், எஸ் கே தொழில் குழும தலைவர் சுப்பிரமணியன், ஜெயராமன் பிள்ளை, அதிமுக பிரமுகர் ஸ்ரீதர், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் மகிபுல், மாவட்ட இணை செயலாளர் கோவிந்தராஜ், அதிமுக தொழில்நுட்ப பிரிவு செல்ல நகர இணை செயலாளர் குரு உள்ளிட்ட ஏராளமானோர் விழாவில் பங்கேற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை முருகம்மாள், திருப்பதி, வெங்கடேசன், உஷா, வெங்கடாஜலம், விமல் பிரியா, ராஜ்குமார், அம்பிகா, வெங்கடாஜலம், ஜோதி, சாரதா, சின்னசாமி, சின்னப்பையன் ஆகியோர் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியில் இருந்து செய்தியாளர் மேகராஜ்.